அருமனை அருகே நர்சிங் மாணவி திடீர் உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே உள்ள பிலாக்கோடு, சூட்டூர்கோணம் பகுதியைச் சேர்ந்தவர் ரமேஷ். இவரது மகள் ராஷிகா, வயது 18. இவர் தலக்குளம் பகுதியில் உள்ள நர்சிங் கல்லூரியில் முதலாம் ஆண்டு விடுதியில் தங்கி பயின்று வந்தார். இந்நிலையில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னதாக ராஷிகாவுக்கு திடீரென தலைவலி மற்றும் வாந்தியும் ஏற்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து விடுதியில் தங்கியிருந்த ராஷிகா தனது வீட்டுக்கு வந்து பெற்றோரிடம் இது பற்றி தெரிவித்துள்ளார். இதையடுத்து ராஷிகாவை பெற்றோர்கள் திருவனந்தபுரத்தில் உள்ள ஒரு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கு ராஷிகாவை பரிசோதனை செய்த டாக்டர்கள் அவருக்கு நோய்கள் எதுவும் இல்லை என கூறி வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் வழக்கம்போல் நேற்று இரவு சாப்பாடு முடிந்து ராஷிகா தூங்கியுள்ளார். பின்னர் இன்று காலையில் பார்த்தபோது ராஷிகா எந்த அசைவும் இல்லாமல் மயங்கிய நிலையில் இருந்தார். உடனடியாக அவரை பெற்றோர்கள் மீட்டு குலசேகரம் தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு ராஷிகாவை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். இதனை அறிந்த ராஷிகாவின் பெற்றோர் அதிர்ச்சியடைந்தனர். தொடர்ந்து இது குறித்து அருமனை போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசார் இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். நர்சிங் மாணவி திடீரென இறந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.